வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேர்களே, ஒரு ஜாதகத்தில் திருமண பந்தம் பார்க்கும் பொழுது இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தம் என்பது சுத்த அம்பக், 10 காசுக்கு புண்ணியம் கிடையாது. அப்பொழுது நாம் திருமண பந்தத்தை பார்க்கும் பொழுது கட்ட பொருத்தம், கட்ட பொருத்தம்னா என்ன? கட்டத்துக்கு லக்னத்திற்கு 7வது இடம் லைஃப் பார்ட்னர், கணவன் ஜாதகமாக இருந்தால் மனைவி, மனைவி ஜாதகமாக இருந்தால் கணவன். 3வது இடம் தாம்பத்திய ஸ்தானம், 8வது இடம் ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு அது ஒரு மாங்கல்ய ஸ்தானம். 5வது இடம் குழந்தை பாக்கியம், 11 உபகலத்திர ஸ்தானம், அப்போ இளைய தாரம். இந்த 7வது இடம் வலிமை பெற்றிருக்கா, 11வது இடம் வலிமை பெற்றிருக்கா, தாம்பத்திய சுகம் சிறப்பாக அமையப்பட்டிருக்கா அல்லது அற்பமா, இது சம்சார யோக ஜாதகமா அல்லது சன்னியாசி யோக ஜாதகமா என்று சீர்தூக்கி பார்க்க தவறிய ஒரே காரணத்தினால்தான் இத்தனை பிரிவினை, பிரச்சனை, துன்பம், துயரம். யார் வீட்டில் பிரச்சனை இல்லை? பிரச்சனை என்பது ரோட்டுக்கு வரக்கூடாது. அப்பொழுது எவ்வளோ சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், பொருளாதார குறைகள் இருந்தாலும், இந்த 3வது இடம் தாம்பத்திய ஸ்தானம் சிறப்பாக அமரப்பெற்றால் அவர்களுடைய இல்லறம் நல்லறமாக விளங்கும். அந்த அடிப்படையில் உதாரணத்துக்கு ஒரு சன்னியாசி யோக ஜாதகத்தை நான் விளக்கி கூறுகிறேன். இப்பொழுது கன்னியாலக்கணம்னு வச்சுக்கோங்க. இந்த கன்னியாலக்கணத்திற்கு குரு 7வது இடம் லைஃப் பார்ட்னர். இந்த குரு 4லேயோ 7லேயோ தனித்து அமரப்பெற்று இந்த போகாதிபதி என்று சொல்லக்கூடிய தாம்பத்திய உறவு தாம்பத்திய உறவு ஸ்தானாதிபதி கன்னியாலக்கணத்திற்கு 3ஆம் இடம் தாம்பத்தியம் உறவு ஸ்தானம் செவ்வாய் அதிபதி. இந்த செவ்வாயோட புதன் கூடி சனி கூடி அமரப்பெற்று 4லேயோ 7லேயோ இந்த குரு தனித்து அமரப்பட்டிருந்தால் இது சன்னியாசி யோக ஜாதகம். இதற்கு எத்தனை திருமணம் பண்ணாலும் வாழ்க்கை வாழ போகிறதில்லை. இப்பேற்பட்ட ஜாதகத்தை கொண்டு போய் மேட்சிங்கில் மேட்ச் பண்ணக்கூடாது. இதில் 9 பொருத்தம் 10 பொருத்தம் அழகாக குறித்து கொடுக்குறாங்க. உண்மையான சாஸ்திரவாதியாக இருந்தால் பார்த்த உடனே அதை இது மேட்சிங்க்கு நல்லா இல்லாமா வேற நம்ம சேர்த்துவோன்னு பார்த்த உடனே சொல்லக்கூடியது. இதுக்கு தசா புத்திகளே தேவையில்லை, இதுக்கு அடித்தளம் இல்லை. அப்பொழுது வாழ்வதற்கு ஏற்றதாக உள்ள ஜாதகத்தை தான் வாழ வைக்க முடியுமே வெளியே வாழவே வழி இல்லாத தாம்பத்திய ஸ்தானம் நல்லா இல்லாத அந்த ஜாதகத்தை கொண்டு போய் மேட்ச் பண்ணக்கூடாது. இப்படியெல்லாம் ஒவ்வொரு லக்கணத்திற்கு கேந்திராதிபதி தோஷத்தை சீர்தூக்கி பார்த்து தாம்பத்திய ஸ்தானத்தை சிறப்பாக பார்த்து, ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சிறப்பாக பார்த்து, ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியம் ஸ்தானத்தை சிறப்பாக பார்த்து, 2 5 7 3 இந்த 4 பலம் ஜம்முன்னு அமரப்பட்டிருந்தாலே அவர்கள் இல்லறம் நல்லறமாக விளங்கும். இப்பொழுதுக்கு நான் சொன்ன அந்த கன்னியாலக்கணத்திற்கு சிறப்பான தாம்பத்தியம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த போகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் போகஸ்தானத்தை கை வைத்து விருச்சகமனை, விருச்சகத்துக்கு அவரே ஆறுக்கூடிய சத்ரு ரோக ருண வம்பு வழக்கு கடங்காரனாக வருவார். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் அந்த சுபர் ஆதிபத்தியம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த பாப ஆதிபத்தியம் உடையணும் அப்படின்னா செவ்வாயோட குரு கூடப்பட்டு அழகா மேன்மையாக அமரப்பட்டிருந்தால், இந்த புதனோட சனியோட செவ்வாய் கூடாமல் அமரப்பட்டிருந்தால் அவர்களுக்கு நல்லதொரு கணவனோ மனைவியோ அமரப்பட்டு சிறப்பான வாழ்க்கையை அவர்கள் தழுவார்கள். இப்படி கட்ட பொருத்தத்தின் ரீதியாக உங்கள் திருமண பந்தத்தை அமைத்தீர்கள் என்றால் உங்கள் இல்லறம் நல்லறமாக இருக்கும். எழுதப்பட்ட விதியை அந்த ஈசனாலும் தட்டி பறித்து விட முடியாது. இந்த யோகங்கள், தொழில் ஸ்தானங்கள் எல்லாமே நம்ம என்ன கர்ம வினையோ அதன் வாயிலாகத்தான் நாம் அனுபவிக்க முடியும். அப்பொழுது தொழில் பண்ணணும்னா பணம் போட்டு பண்ணலாமா, முதலில் போடாமல் பண்ணணுமா, அல்லது வேலைக்கு போகணுமா, அல்லது எப்போ பண்ணலாம், அல்லது சிறப்பான நேர யோகங்கள் எப்போ வருது, இல்லை புரோக்கரேஜர் இடைத்தரகர் அந்த ரூட்டில் நமக்கு நல்ல அம்சமான பாதை இருக்கா, இல்லை ரியல் எஸ்டேட் மூலிமா பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பல கோடிகளை நாம் சம்பாதிக்கக்கூடிய யோக பாவங்கள் இருந்தால்தான் பணம் வந்து சேருமே வெளியே. உழைப்பு உழைப்பு மாடா உழைக்கிறார், அவர் வாழ்க்கையில் உயரவே இல்லை. ஏதோ போகிறாரு, போகிற போக்கில் அவர் பாட்டுக்கு பணத்தை போட்டு எடுக்கிறாரு, பன்மடங்கு குரோத்துன்னா அவர் அறிவாளியும் அல்ல, மாடா உழைத்தவன் முட்டாளும் அல்ல. போன பிறவியில் செய்த உள்வினை கர்மா, அதன் ரீதியாகத்தான் அவர்களுக்கு விதி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் எப்படி பண்ணலாம், ஏது பண்ணலாம், எந்த பாதையில் போகலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கவாறு நம்ம போகலாமா வெளியே. இந்த சில பணத்தை சம்பாதிக்கிற எண்ணத்தில் சில மொட்டையாக சில ஜோசியர்கள் அப்படி பண்ணால் வந்துடும், இந்த கோயிலுக்கு போய் உருண்டா வந்துடும், அந்த கோயிலில் விடிய விடிய உருண்டா வந்துடும், அமாவாசைக்கு போனால் வந்துடும், பௌர்ணமிக்கு போனால் வந்துடும், இல்லது பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடும், நம்ம தோஷத்தை கழிச்சிடலாம், அதெல்லாம் எதுவுமே கழிக்க முடியாது.
கிரகத்தை எந்த ரூபத்திலையும் ஏமாற்ற முடியாது. உறங்காமல் உழைக்குமாம் கிரகங்கள். இது கலியுகம் நண்பர்களே. இதுவே மேஜிக் உண்டான உலகம். இதில் போய் மீண்டும் பரிகார மேஜிக்கெல்லாம் புகட்டிலாம் வெற்றி வாகை சூட முடியாது. அப்படி பரிகாரம் பண்ணி உங்கள் வாழ்க்கை செழிப்படையும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் டுபாங்கூர் ஜோசியர் தான். அதனால் உண்மை எது பொய் எதுன்னு மக்கள் நீங்கள் பகுத்து உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமண பந்தத்தை அமையுங்கள். இப்போ நடக்கிற 10 கல்யாணத்தில் 4 கல்யாணம் தோற்று போயிடுது, டிவேஸில் வந்து நிற்கிது, பந்து அடித்த வேகத்தில் ரிட்டர்ன் ஆகி வந்து நிற்கிது. இதுக்கு காரண கர்த்தா நாம் வாங்கிட்டு வந்த விதி. விதி பயனும் வினை பயனையும் பார்த்து சீர்தூக்கி அமைத்தீர்கள் என்றால் யார் வீட்டில் பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்பது ரோட்டுக்கு வந்துடக்கூடாது. அந்த அத்தியாயத்துக்கு ஜாதகத்தை பாருங்கள். நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதும் நீங்கள் அல்லது பொருளாதார வீழ்ச்சி அடைவதும் யாராலையும் உங்களுக்கு தீங்கு வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா இந்த திஷ்டி கண்ணேறு நேரம் நல்லா இருக்கிறவனுக்கு திருமண பக்கம் தீப்பெட்டிக்கு 2 பக்கம் தான் உரசும். நேரம் நல்லா இருந்தால் அவனுக்கு 4 பக்கம் உரசுங்கிற மாதிரி யோகமான நேரத்தில் எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது, பேடே தெரியாது, ஒரே குட் குட்டாக தெரியும். குட்டான விஷயம் நல்ல விஷயத்தை மட்டும் தான் நல்லவங்க தான் அப்பவும் வருவான். அதே மாதிரி நேரம் சரியில்லை, ராகு தசையெல்லாம் 18 வருஷம் உருப்படாமல் உட்காந்துருச்சு அப்படின்னா பிச்சை தான் எடுக்கணும். அவன் போட்டுக்கிட்டு ஐயா எனக்கு அவன் இது பண்ணிட்டான் செய்வனை பண்ணிட்டான் அப்படின்னு அவன் வேணால் உருட்டுக்கப்பல் உருட்டுவான வழியாக 18 வருஷம் உருப்பட முடியாது. அடுத்தவங்க நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம மாடா உழைக்கிறேன்னு அடுத்தவங்க மேலே நம்ம பழிய சுமத்துறோம். தீதும் நன்றும் பிறதரவாரா. உண்மையான ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். அதற்கு தக்கவாறு நம்ம விதிக்கு தக்கவாறு நம்ம போயிட்டா ஆசையின் ஆதிக்கத்தின் ரீதியாகத்தான் நமக்கு கர்ம வினையில நமக்கு மைனஸ் ஏற்படுது. நம்ம எதுக்கு பெருசாக ஆசைப்படணும்? எல்லாத்தையும் இங்கேருந்து கொண்டு போயிட போகிறோமா? அப்படி பல்லாயிரம் கோடியை சம்பாரிச்சு கொண்டா போக போகிறோம். பேரனும் பேத்தியை அனுப்பிக்கிறதுக்காக சேர்த்துறேன்னு வேணா நினைக்கலாம். உன் பேரனுக்கு பிச்சை எடுக்கணும்னு விதி இருந்தாலோ மகன்களுக்கு பிச்சை எடுக்கணும்னு விதி இருந்தாலோ அந்த கர்ம வினையும் நடக்கத்தான் செய்யும் நண்பர்களே. அதனால் ஏதோ சம்பாதிக்கிறதுல நமக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் எடுத்து நீங்கள் மீனுக்கு மாடுக்கு காக்கா குருவிக்கு தானம் தர்மம் இட்டீர்கள் என்றால் நீங்கள் தான் இன்றைய பிறவியில் அல்ல அடுத்த பிறவியில யோகாதிபதியாக டெபாசிட்டாக போய் விழுந்துடும் நண்பர்களே. காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தால் பெரிதென்றான் வள்ளுவ பெருந்தகை. அந்த அடிப்படையில் ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம், அறிஞ்சிக்கலாம். சில பேர் சம்பாத்தியத்துக்காக உருட்டு கப்பல் உருட்டிட்டு இருக்கிறத நம்பி ஏமாற வேண்டாம். என்னிடத்துல ஜாதகம் பார்க்க விரும்பினால் ஆன்லைன்லேயோ நேரடியாகவோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் பெற்று பணத்தை செலுத்தி பார்த்து கொள்ளலாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.